பாருங்க, நம்ம நாகபுரத்து நாகம்மா வந்து முட்டை பால் கேட்டு வந்திருக்காங்க. அதில் முட்டை கொடுத்தாச்சு, நீ பால் கொடுக்கணும் போல். ஏம்மா அப்படியாம்மா? வெளியில் தான் வைக்கிறோம்லம்மா முட்டை பாலும். ஆ, நீ கட்டிலில் வந்து தான் நீங்கள் தூங்குவீங்க போல். சரி, எல்லாம் பயப்படுதுங்கம்மா. வாங்கம்மா வாங்க, உங்கள் பேச கொஞ்சம் காமிங்க, காமிங்கம்மா உங்கள் சுயரூபத்தை, நீங்கள் யாருன்றதை காமிங்கம்மா. ம் சரிம்மா, சரி சரிம்மா, கோவப்படாதம்மா, கோவப்படாத.
கொலை போடுறா.
நீ போடு, நீ ஏன் ஊரு வியாக்கியானமா இருக்கு.
அம்மா கும்பாபிஷேகத்துக்கு வந்தீங்களா? ஏம்மா?
அம்மா இங்க வாங்கம்மா, பெரியசாமி போவோம்.
ஆமாம்மா, அந்த ஆளு என்னன்னு கேளுங்கம்மா.
வாங்கம்மா பெரியசாமி.
டெய்லி வேலை செய்யற வேலை செய்யறேன்னு காலத்தை ஓட்டுறாப்புல. ம்.
ஏன் முட்டை கொடுக்கிறது கொஞ்சம் வெள்ளை கோழி.
அம்மா எடுத்து மேல வைங்கம்மா.
வெளியே வாங்கம்மா, வெளியேறி வாங்க, கரகம் பார்க்க வாங்க, முளைப்பாரி பார்க்க வாங்க.
வாங்கம்மா. ஆயிடுச்சு, வாங்கம்மா.
இவன் நாகம் கரகம் போட்டிருக்கானாம்மா, வந்து பாருங்கம்மா, கரெக்டாக போட்டிருக்கானா இல்லையாண்டு.
வாங்கம்மா, அதெல்லாம் சூப்பரா வந்துருக்குமா, வாங்கம்மா.
ம், அப்படித்தான் சொல்லுவான்.
அம்மா, நீங்க வெளியே
இப்ப செல்ல போட்டு போக போறாரு, வெளியே வரப்போது செல்ல போட்டு போட போறாரு.
எடுத்தேன் பாரு ஓட்டம்ன்றா. கோழி கூடுன்னு கூட பார்க்கலையே. பாருங்க, நம்ம நாகபுரத்து நாகம்மா வந்து முட்டை பால் கேட்டு வந்திருக்காங்க. அதில் முட்டை கொடுத்தாச்சு, நீ பால் கொடுக்கணும் போல். ஏம்மா அப்படியாம்மா? வெளியில் தான் வைக்கிறோம்லம்மா முட்டை பாலும். ஆ, நீ கட்டிலில் வந்து தான் நீங்கள் தூங்குவீங்க போல். சரி, எல்லாம் பயப்படுதுங்கம்மா. வாங்கம்மா வாங்க, உங்கள் பேச கொஞ்சம் காமிங்க, காமிங்கம்மா உங்கள் சுயரூபத்தை, நீங்கள் யாருன்றதை காமிங்கம்மா. ம் சரிம்மா, சரி சரிம்மா, கோவப்படாதம்மா, கோவப்படாத.